கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களை மீண்டும் சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கடந்த முறை நாங்கள் பார்த்தோம் வந்து நெபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நாங்கள் பார்த்தோம். ஸோ அந்த வார்த்தை மூலமாக நான் பல காரியங்கள் நாம் கற்றுக்கொண்டோம். பார்த்தீங்கன்னா அவன் வந்து தன்னை குறித்து அவன் பெருமையை நினைத்தபடியால் தான் ஆண்டவர் வந்து அவனை உருவாக்க விரும்பினார். அதாவது அந்த மூன்று விதமான ஒரு காரியத்தினாலே அவனை உருவாக்க விரும்பினார். முதலாவது ஆண்டவர் உருவாக்குற விதம் எதுன்னு சொன்னால் மனுஷரென்று தள்ளப்படுவது. அதான் ஆண்டவர் வந்து நம்மை உருவாக்க விரும்புகிறார். இன்றைக்கு நாமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய படிப்பை குறித்து, நம்முடைய பணத்தை குறித்து, நாம் சாதித்த காரியங்களை குறித்து நாம் என்ன செய்வோம்? நாம் பெருமையாக நாம் நினைச்சு கொண்டிருப்போம். நம்மை விட்டு ஆள் இல்லாத போல நாம் அதை நினைச்சு கொண்டிருப்போம். நம்மால தான் எல்லாம் நடக்குது, நான் அந்த இடத்துல இல்லாட்ட ஒன்றுமே நடக்காதுன்று அந்த ஒரு பெருமை நமக்குள் இருக்கும். சொல்ல மாட்டோம், ஆனால் நான் நினைப்போம். அப்ப அதெல்லாம் உடைக்க வேணும் என்றால் பார்த்தீங்கன்னா நாம் முதலாவது மனுஷர் என்று நாம் தள்ளப்பட வேண்டும். பாருங்கப்பா, நம்ம மனுஷரோட கூட நாம் இருந்தால் நான் என்ன செய்வோம் என்றால் எகிப்தின் அப்பத்தையே மாத்திரம் நாம் என்ன செய்வோம்? புசித்து கொண்டே இருப்போம். அந்த எகிப்தின் அப்பத்தை மீறி நாம் என்ன செய்வோம்? அதிலே நாங்கள் திருப்தியா இருப்போம். அதை நாம் சாப்பிட்டு கொண்டு அதை நாம் விரும்பி கொண்டிருப்போம் எகிப்தின் அப்பத்தை சாப்பிடுவதற்காக. அதனால தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் மனுஷன் என்று நம்மை தள்ளி நமக்கு என்ன செய்ய விரும்புகிறான்டா வனாந்திரத்தை நம்மை கொண்டு வந்து ஒருவரும் அறியாத அந்த மன்னாவினாலே நம்மை போஷிக்க விரும்புகிறார். அப்பதான் அந்த மன்னா வந்து தேவனுடைய வார்த்தையின் பெருமதி நமக்கு தெரிய வரும். அதை நாம் புரிந்து கொள்வோம். அது வரைக்கும் நாம் அந்த எகிப்தின் அப்பத்தை தான் மேன்மையாக நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனா இப்ப நாம் வனாந்தரத்துக்கு வந்த பிறகு கர்த்தர் தம்முடைய மன்னாவினாலே நம்ம போஷிக்கும் போது இப்பதான் நமக்கு தெரியும் இந்த மன்னாவின் பெருமதி. அதை நாம் புசிக்கும் போதுதான் அந்த மன்னாவின் பெருமதி நமக்கு தெரியும். எகிப்தின் அப்பத்தை நாம் என்ன செய்வோம்? அதை நாம் வெறுத்து விடுவோம். அப்ப நாம் வனாந்திரத்தில் தான் நாம் தேவன் தருகிற மன்னாவை நாம் புசிக்க முடியும். அது வந்து நாம் மனுஷரோடு இருக்கும் போது அந்த தேவனுடைய மன்னா நமக்கு கிடைக்காது. அது வனாந்திரத்தில் தான் கிடைக்கும். அது அதான் வனாந்திரத்துக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வருகிறார். பாருங்க, நாம் மனுஷரோடு இருக்கும் போது மனுஷருடைய குரலை தான் நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனா வனாந்திரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்க ஒருவரும் இருக்க மாட்டார்கள். பாருங்க, அப்ப நாம் என்ன கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க துவங்குவோம். அப்ப மனுஷரோடு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஸி பிஸியா திரிஞ்சு நாங்கள் மனுஷருடைய குரலை கேட்டு அவங்களுடைய சத்தத்தை கேட்டு அவங்க சொல்கிறபடி செய்து அவங்களுடைய விருப்பத்தின்படி நடந்து அப்படியான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோம். நாம் தனித்திருக்கும் போது, வனாந்தரத்தை நாம் தனித்திருக்கும் போது அப்பதான் தேவனுடைய குரலை நாம் கேட்க துவங்குவோம். அதான் அது மிக முக்கியம். அதனால தான் ஆண்டவர் வனாந்திரத்துக்கு நம்மை கொண்டு போய் விடுகிறார் அந்த காரியத்தை. அதாவது தேவனுடைய மன்னாவை நாம் வந்து புசிக்க நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது வனாந்திரத்தில். இரண்டாவது நாங்கள் பார்ப்போம், நெகேமியா 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை. அவர்களை வழிநடத்த பகலிலே மேகஸ்தம்பமும் அவர்களுக்கு வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் காட்ட இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை.
அப்ப ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, வனாந்தரத்துல என்ன நன்மை உண்டுன்னு சொன்னா, ரெண்டாவது காரியம், வனாந்தரத்தில் தான் தேவனுடைய வழிநடத்தலை காண முடியும். பாருங்க, அப்ப அந்த இடத்துல தான் வனாந்தரம் பார்த்தீங்க ஒரு வெறுமையானது. நம்முடைய பலத்தினாலேயோ நம்முடைய ஞானத்தினாலேயோ நம்முடைய பணத்தினால் ஒன்றுமே செய்ய முடியாது. வனாந்தரத்துல ஒன்றுமே இல்லை. பாருங்க, வனாந்தரத்தில் பார்த்தீங்க வெறும் பார்த்தீங்கன்னா வெறுமை தான் அந்த இடத்துல காணப்படுகிறது. ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேவனுடைய வழி நடத்தலை நாம் பார்க்கக்கூடிய விதமா இருக்கும். கர்த்தர் நம்மை அற்புத விதமாய் நம்மை நடத்துவார். நாம் ஆச்சரியப்படத்தக்க விதமாக, நாம வந்து பார்த்தீங்கன்னா நாம் பெருமிக்கத்தக்க விதமாக கர்த்தர் நம்மை நடத்துகிற விதத்தை நீங்க பார்ப்பீங்க. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க 40 ஆண்டுகள் பாருங்க வனாந்திரத்தில் அவர்கள் சஞ்சரித்தார்கள். பாருங்க, அவங்களுடைய கால்கள் வீங்கவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு, அவங்களுடைய வஸ்திரங்கள் பழையதாய் போகவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அவர்கள் 40 ஆண்டுகள் அவர்கள் வனாந்திரம் சஞ்சரித்ததுண்டா பாருங்க, நாம வாசிக்கிறது ஈஸி, ஆனா அந்த சூழ்நிலை நாம் இருந்து பார்க்க வேண்டும். வனாந்தரம் பார்த்தீங்கன்னா அது பட்சிக்கும் நம்மை. ஆனா தேவன் நம்மோடு கூட இருந்தா வனாந்தரம் நம்மை பட்சிக்காது. ஏனடா கர்த்தர் நம்மோடு கூட நம்மை வழி நடத்துவார். அந்த விஷ ஜந்துக்கள் நம்மை வந்து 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 நம்மை கடிக்க முடியாது. ஏனடா கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அதான் நெகேமியால சொல்லப்பட்டிருக்க வாசிச்சோம். அப்ப கர்த்தருடைய வழி நடத்தலை நாம் காண முடியும். பாருங்க, அப்போ அவர் செய்கிற கிரியைகளை நீங்க பார்ப்பீங்க. இந்த வனாந்தரத்திலே கர்த்தர் செய்கிற சின்ன காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க பார்த்து நீங்க பிரமிப்பீங்க. ஆண்டவர் இவ்வளவு அற்புதங்கள் செய்கிறார். அப்பதான் கர்த்தருடைய மகத்துவங்களை நீங்க பார்ப்பீங்க. இதுவரைக்கும் நீங்க உலகத்திலே பின்னாலே போய் பணத்தின் வல்லமை நீங்க அந்த நேரம் பார்த்திருப்பீங்க. உலகத்தில் வாழும் போது பணத்தாலே எதை செய்யலாம்னு சொல்லி நீங்கள் அறிஞ்சு வச்சிருப்பீங்க. ஒரு படிப்பு படிச்சா அந்த படிப்பு மூலமா எனக்கு என்னென்ன நன்மை வரும்னு சொல்லி அதை நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. உலக ரீதியாக உலக காரியங்களை நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க எல்லாத்தையும். ஆனால் பார்த்தீங்கன்னா வனாந்தரத்தில் வரும்போது தான் தேவனுடைய கரத்தை நீங்க பார்ப்பீங்க. இதுவரைக்கும் உலக காரியத்தையும் உலக நன்மையும் பார்த்து நீங்கள் வனாந்தரத்துக்கு வந்த பிறகுதான் அவருடைய வழிநடத்தலை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். அப்பதான் கர்த்தர் உங்களை நடத்துகிற விதத்தை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அப்ப அந்த உலக காரியத்து மீது உங்களுக்கு வெறுப்பு உண்டாகும். இந்த கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்த நடத்த அவருடைய வழிநடத்தலை பார்க்கும்போது, கர்த்தர் உங்களை நடத்துகிற விதங்களை பார்க்கும்போது, கர்த்தர் உங்களுக்கு இடைப்படுகிற காரியத்தை நீங்கள் கேட்கும்போது, கர்த்தர் உங்களுக்கு தருகிற ஆலோசனையை எல்லாம் பார்த்து நீங்க பிரமித்து நீங்க நடப்பீங்க. கர்த்தர் இப்படி என்னோடு பேசுகிறாரே, இந்த அளவு கர்த்தர் என்னை நேசிக்கிறாரே, இந்த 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 வனாந்தரத்தை இவ்வளவாய் கர்த்தர் என்னை வந்து நடத்துகிறாரேன்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களை நடத்த விதத்தை பார்த்து நீங்க பிரமிப்பீங்க. கர்த்தருடைய கிரியையை நீங்க சொல்லி வருவீங்க. அதான் இதெல்லாம் வனாந்திரத்தை தான் கர்த்தருடைய காரியத்தை நாங்க பார்க்க முடியும். அப்ப ரெண்டாவது காரியம் என்னன்னு சொன்னால், வனாந்திரத்தை தான் தேவனுடைய வழிநடத்தலை காண முடியும். வேற எங்கேயும் நாம் காண முடியாது. உலகத்திலே நாம் இருந்தோம் என்றால் தேவனுடைய வழிநடத்தை நாங்க பார்க்க முடியாது. தேவனுடைய வழிநடத்தலை பார்க்க வேண்டும் என்றால் நான் எங்கே வர வேண்டும்? வனாந்திரத்துக்கு நான் வர வேண்டும்.
ஸோ மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே 32ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல 15லிருந்து 17 உள்ள வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். வனாந்திரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வடிவாக சொல்லுகிறது. பாருங்க, வெளித்தோட்டத்தில் பார்க்கும்போது அது வனாந்திரமாகத்தான் இருக்கும், ஆனால் அது எனக்கு செழிப்பான வயல்வெளியாய் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படி இருக்கும். எப்படி இருக்கும்? வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். பாருங்க, நம்முடைய ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படும் போது அப்ப பாத்தீங்கன்னா வனாந்தரம் எனக்கு எப்படி இருக்குமா? அது வந்து செழிப்பான வயல்வெளியாய் ஆகும்னு சொல்லி பாருங்க. இப்ப நாம ஆவியானவர் நமக்குள் இருக்காட்டா பாருங்க, நாம இயேசுவை பார்க்கும்போது ஆவியானவராலே அவர் ஏவ தொடங்கினார். எங்க போவதுக்கு? வனாந்திரத்துக்கு போவதுக்கு இயேசுவை ஏவ தொடங்கினார்னு வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப நாம் ஆவியானவர் நம்மை நடத்தாட்டா, ஆவியானவர் வந்து எனக்குள் இருக்காட்டா, வனாந்திரம் வந்து அது வந்து வனாந்தரமா தான் இருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். இது வனாந்தரம் வனாந்தரமா தான் இருக்கும். ஆனா எப்ப ஆவி ஊற்றப்படுமோ, எப்ப பரிசுத்த ஆவியான எனக்குள் தங்கி இருக்கிறாரோ, எனக்குள் இருக்கிறாரோ, அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். பாருங்க, அப்ப ஆண்டு ஆவியானவர் எனக்குள் இருந்து என்ன செய்வார்? இயேசுவுக்குள் ஆவியானவர் இருந்தது போல எனக்குள் அவர் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த வனாந்தரத்தை நாம் பார்க்கும் போது பாருங்க, உலக ரீதியாக பார்த்தால் அது வனாந்தரம் ஒரு மோசமான இடமாகத்தான் தெரியும், ஒரு வெறுமையான இடமாகத்தான் தெரியும். பாருங்க, ஒரு பாழான இடமாகத்தான் வனாந்தரம் தெரியும். ஆனா ஆவியானவர் எனக்குள் ஊற்றப்படும் போது, எனக்குள் அவர் தங்கி இருக்கும் போது, அப்ப அந்த ஆவியானுடைய கண்ணாலே நான் பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா வனாந்தரம் எப்படி இருக்காம்? செழிப்பான வயல்வெளியா இருக்குமா. அப்ப செழிப்பான வயல்வெளி, அந்த உலக காரியம் எப்படி இருக்குமாம்? காடாக எண்ணப்படும். அப்பதான் என்னுடைய மைண்ட் மாறும், என்னுடைய பார்வை மாறும், என்னுடைய சிந்தனை மாறும், என்னுடைய செயல்பாடெல்லாம் மாறும். பாருங்க, அதுக்கு ஆவியானவர் அதுக்காகத்தான் வனாந்திரத்துக்கு நாமே கொண்டு போகிறார், வனாந்திரத்துக்கு. அப்ப மூன்றாவது காரியம் என்னென்றால், வனாந்திரத்தை தான் உன்னதத்திலிருந்து என்மேல் ஆவி ஊற்றப்படும். பரிசுத்த ஆவியானவர் என்மேல் ஊற்றப்பட்டு எனக்குள் கிரியை செய்வார். அப்பதான் என்னுடைய பார்வையெல்லாம் வித்தியாசமா இருக்கும். பாருங்க, இதுவரைக்கும் உலகத்தை நான் பார்த்த போது அது ஏதேன் தோட்டத்தை போல் இருந்ததுன்னு சொல்லி ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். பாருங்க, லோத்து அதை பார்க்கும்போது, சோதோம் கொமோராவை பார்க்கும்போது, அதை பார்க்கும்போது ஏதேன் தோட்டத்தை போல அது காட்சி அளித்ததாம். பாருங்க, அப்ப அந்த உலகம் வந்து நமக்கு அப்படிதான் தெரியும். ஆவியானவர் நமக்குள் வந்து கிரியை செய்யாட்டால், ஆவியானவருக்கு நாம் செவி கொடுக்காட்டால், ஆவியான சத்தத்துக்கு செவி கொடுக்காட்டால், அந்த உலகத்தை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் என்றால் ஏதேன் தோட்டத்தை போல அது வந்து செழிப்பான ஒரு பூமியாக நமக்கு காட்சியளிக்கும் இந்த உலகம். ஆனா எப்ப ஆவியானவர் எனக்குள்ளிருந்து ஊற்றப்பட்டு அவர் எனக்குள்ளிருந்து இடைப்படும் போது, அவர் என்னை நடத்தும் போது, அப்பதான் என்னுடைய கண்கள் திறக்கப்படும். அப்பதான் எனக்கு தெரியும் உலக காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கா, அது காடாக எண்ணப்படும். அதான் செழிப்பான வயல்வெளி. இன்றைக்கு நான் உலகத்தை செழிப்புன்னு சொல்லுகிறேன் தானே, பணம், படிப்பு, பெயர், புகழ் எல்லாம் செழிப்பு செழிப்புன்னு சொல்லுகிறோம் தானே. அதெல்லாம் எப்படி இருக்கும்? நம்முடைய கண்களில் பார்க்கும்போது அது காடாக எண்ணப்படும். அப்போ இந்த காடாக இருக்கிறது, அதாவது வனாந்தரமா இருக்கிறது எப்படி இருக்குமா? செழிப்பான வயல்வெளியாகும். பாருங்க, அப்ப அது ஆவியானவர் செய்கிற காரியம். அப்ப அந்த வனாந்தரத்தை நான் இருக்கிறேன் தான், உலகம் பார்த்து சொல்லுவான் பாவம் வனாந்தரத்தில் இருக்கிறான்னு சொல்லி. ஆனா நம்முடைய பார்வையில் அதை பார்க்கும்போது செழிப்பான இடமாக இருக்கும் அது. அதான் ஆவியான செய்கிற காரியம். பாருங்க, வனாந்திரத்திலே நியாயம் வாசமா இருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி இருக்கும். பாருங்க, அப்ப வனாந்திரத்துல என்ன வாசமா இருக்காம் பாருங்க, நியாயம். மத்தது வேற என்ன இருக்காம்? நீதி தங்கி இருக்குமா. பாருங்க, எவ்வளவு ஒரு காரியத்தை நாங்க பார்க்கிறோம். எங்க? வனாந்தரத்திலே. இதெல்லாம் உலகத்திலே நாம் எடுக்க முடியாது, உலகத்திலே நாம் கிடைக்காது. இதெல்லாம் உலகத்திலே பின்னால் போனா இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. அதெல்லாம் எங்க நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா வனாந்தரத்திலே நமக்கு கிடைக்கிறது இந்த காரியம். வனாந்தரத்திலே கிடைக்கிற காரியம் தான் இதெல்லாம். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கியமாய் சுகமுமாம். பாருங்க, ஒரு அமெரிக்க ஒரு அமைதலான ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டாகும். எது? வனாந்தரத்திலே. பாருங்க, அது மாத்திரம் சுகமான ஒரு வாழ்க்கை எங்க? வனாந்தரத்திலே. அதெல்லாம் யாரு செய்கிறாண்டா? பரிசுத்த ஆவியானவர். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும். அதான், அது பிறகுதான் எனக்கு எல்லாம் செழிப்பாக தெரியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு நீதி வாசமான இடமாக இருக்கும், ஒரு அமெரிக்கான இடமா இருக்கும், சமாதானம் உள்ள இடமா இருக்கும். பாருங்க, மற்ற நீதி தங்கும் இடமாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்க ஆவியானவர் செய்கிற காரியங்கள். அப்ப மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா வனாந்திரத்தில் தான் உன்னதத்திலிருந்து என்மேல் ஆவி ஊற்றப்படும். சோ நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்க பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.